வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் அஸ்ட்ராலஜரை மீட் பண்ணுறப்ப தசா புக்தி அந்தரம் சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தசை நடக்கும், அந்த தசையில் நடக்கும், இந்த புத்தியில் நடக்கும், அந்த புத்தியில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, உதாரணமாக சூரிய தசா நடக்குது, சூரியன் நல்ல நிலையில் இருக்குது, நல்ல இடத்துல இருக்குது, கேந்திரத்தில் இருக்குது, திரிகோணத்தில் இருக்குது, மூல திரிகோணத்தில் இருக்குது, ஆட்சி உச்சம் இருந்தால் உங்களுக்கு அஷ்டவர்க்கத்தில் வந்து சூரியன் சர்வாஷ்ட வர்க்கத்தில் 30 வாங்கி இருந்தால், பின்னாஷ்ட வர்க்கத்தில் 4 பாயிண்ட் வாங்கி இருந்ததுன்னா இது எல்லாம் நடக்கும். நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். யாருக்காவது சூரிய தசை நடந்தால் இதெல்லாம் நடக்குதான்னு ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எஸ் நோ அப்படிங்கிறது கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? அரசு அதிகாரிகளோட கான்டாக்ட் ஏற்படும். அப்பாவோட ரிலேஷன்ஷிப் வந்து அதிகமாகும். பொலிட்டிக்கல் லீடர்ஸோட கனெக்ஷன் உங்களுக்கு ஏற்படும். சமூக தொடர்புகள் அதிகமாகும். உங்களுக்கு நடக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் ஒரு ப்ரொமோஷன், ஒரு மணி வர்றது, நல்ல நிகழ்வு எல்லாமே சூரிய ஹோரையில் நடக்கும். சிவாலய தரிசனம், சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிம்ம லக்னம் இல்லைன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களோட கான்டாக்ட்ஸ் ஏற்படும். சூரிய தசை, புத்தி, அந்தரம், சூக்ஷமம் நடப்பவர்கள் அந்த நபர்களோட கான்டாக்ட் வந்து உங்களுக்கு உண்டாகும். சூரியனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், உத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட கான்டாக்ட் ஏற்படும். சிவ பக்தர்கள் அவங்களோட கான்டாக்ட் ஏற்படும். சூரியனுடைய பெயர்கள், சிவனுடைய பெயர்கள் யாராவது வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட தொடர்பு ஏற்படும். சிவப்பு நிற வஸ்துக்கள் சேர்க்கை உண்டாகும். சிவப்பு நிற ஆடைகள் அணிகிறதுல கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறாங்க. ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, சூரியன் வந்து அப்பா, ஸோ குடும்ப பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகும். சூரியன் வந்து கண்ணுக்கு காரணம். கண் மருத்துவரை சந்திக்க நேரிடும். சிம்மம் வந்து உச்சி வீடு. மலை பிரதேசங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் தானாகவே இந்த காரியமெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சோசியல் சர்வீஸ் அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், பெயர் புகழ வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் வந்து உங்களுக்கு ஏற்படும். பரிசு, பாராட்டு, விருது இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து ராஜ கிரகம்.
இதெல்லாம் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். ஒரு கெட்ட நிலையில் கெட்ட கிரகங்களோட சேர்ந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இல்லாமல் கேந்திரம் திரிகோணங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா என்னங்கிற விஷயங்கள் நான் வந்து பார்த்துருக்கோம். ஹாரஸ்கோப்பே ஒருத்தருக்கு என்ன வீக்காக இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் ராஜ கிரகங்கள், இவங்கெல்லாம் பலமாக இருந்துட்டாவே வாழ்க்கை வந்து எஸ்கேப் ஆயிடலாம். நீங்கள் அதாவது கஷ்டம் நஷ்டம் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும். அதிலேருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஒரு மன சஞ்சலம் ஏற்படாது. நீங்களாகவே இந்த ஹாரஸ்கோப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு மன தைரியம் உண்டாகும், ஒரு நேர்மறை சிந்தனை ஏற்படும். சரிங்களா? உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், ஜோதிடம் சம்பந்தமாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9443819269, 9952615649. இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஜிபே நம்பர் முதல்ல சொன்ன 9443819269 தான் ஜிபே நம்பர். இந்த நம்பரில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன்லேயே வந்து ஒரு மணி நேரம் உங்களுக்கு நான் டைம் கொடுக்குறேன். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே கேட்டுக்கலாம். நான் அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிற கணித முறையை ஃபாலோ பண்ணுறேன்.